ஜெய ஜெய தேவி தேவி பராசக்தி மருவூர் அம்மாவே, அம்மா குரு வடிவாகி ஒளி வடிவானாய் எங்களை.
பழனி கல்லூரி பேராசிரியர் ஒருவரின் வீட்டில் பல பிரச்சனைகள் இருந்ததால் பங்காரம்மா அருளிய முறைப்படி குடும்பநல வேள்வி செய்ய முடிவு செய்து வேள்வி குழுவினரின் உதவியோடு வீட்டில் வேள்வி பூசைக்கு சுற்று பூஜை செய்யும் போது வீட்டு வாசலுக்கு நேரே வந்தவுடன் பூசணிக்காய் எடுத்து வந்தவரின் இரண்டு கால்களையும் யாரோ நகத்தினால் பிராண்டி விடுவதைப் போல உணர அவர் கால்களை வேகமாக உதற கால்களில் இருந்து இரத்த சொட்டு தெரித்த போதும் சமாளித்துக் கொண்ட அந்த சக்தி பூசணிக்காய் உடைத்த போது அதிலிருந்து ஒரு ஆணி, ஒரு முடிக்கற்றை, ஒரு எலும்பு துண்டு வந்து விழ அனைவரும் அச்சப்பட்டாலும் அம்மாவின் அருளாசையை மனதில் கொண்டு வேள்வியை நல்லபடியாக முடித்த அன்றே அந்த பேராசிரியைக்கு விபத்து ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட 20 ஆண்டுகளாக பிரிந்திருந்த அவரது கணவர் விபத்தை கேள்விப்பட்டு உடனே வந்து கூடவே இருந்து கவனித்ததோடல்லாமல் மனைவியுடன் சேர்ந்து வாழவும் ஆரம்பித்தார். வேள்வி செய்த வீட்டில் இப்படி ஆகிவிட்டது என வேள்வி குழுவினர் பாத பூஜையில் அம்மாவிடம் கேட்டபோது எந்த மந்திரவாதியாலும் எடுக்க முடியாதபடி செய்வனை சூனியம் வைக்கப்பட்டிருந்தது. சுற்று பூஜையின் போதே பூசணிக்காயால் தகடுகளுடன் இதர பொருட்களும் ஈர்க்கப்பட்டு வாசலுக்கு வந்து விழுந்துவிட்டன. வேள்வியின் பயனால் சூனியம் அகற்றப்பட்டு உயிர் காப்பாற்றப்பட்டது. இனி அந்த வீட்டில் குடும்ப பிரச்சனைகள் தீர்ந்து சுபிட்சம் உண்டாகும் என கனிவோடு கூறி அந்த பேராசிரியையின் வாழ்க்கையில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்திய பங்காரம்மா என்ன சாதாரணமா?
ஜெய ஜெய தேவி தேவி பராசக்தி மருவூர் அம்மாவே, அம்மா குரு வடிவாகி ஒளி வடிவானாய்.